வணக்கம் குழந்தைகளா, இது நான்காம் வகுப்பு தமிழ் பாடம். பாடம் எண் இருபத்தி ஆறு, உறவுமுறை கடிதம். இது நான்காம் வகுப்பு தமிழ் பாடம், பாடம் எண் இருபத்தி ஆறு. இது உறவுமுறை கடிதம். எண் நான்கு, தில்லை நகர், கடலூர், இருபது மூன்று இரண்டாயிரத்தி இருபது. அன்புள்ள இளவேனில், அன்புள்ள இளவேனில், நான் நலம், நீ அங்கு நலமா? உன்னோடு சிலவற்றை பகிர்ந்து கொள்ள ஆசை. என்னவென்று அறிந்தால் நீயும் மகிழ்ச்சி அடைவாய். என் பள்ளியில் பாரம்பரிய விளையாட்டு விழா நடைபெற்றது. உள்ளரங்கு விளையாட்டுகளும் வெளியரங்கு விளையாட்டுகளுமாய் களை கட்டியது விழா. நாம் எத்தனை விளையாட்டில் வேண்டுமென்றாலும் பங்கு பெறலாம். நான் பாண்டி ஆட்டம், கபடி முதலிய வெளி விளையாட்டுகளிலும், தாயம், ஐந்தாங்கல், பல்லாங்குழி முதலிய உள் விளையாட்டுகளிலும் கலந்து கொண்டேன். உடலுக்கு மட்டுமன்று அறிவுக்கும் ஆற்றல் தரும் விளையாட்டுகள் நம் தமிழக விளையாட்டுகள். பாண்டி ஆட்டம் ஒருமுகப்படுத்தும் திறன், கூர்மை பண்பு, குதித்திறன் ஆகியவற்றை தருகிறது. பளிஞ்சடுகுடு சடுகுடு சடுகுடு, ஊசி ஊசி கம்பந்தட்டு, ஊட்ட பிரிச்சி கட்டு, காசுக்கு ரெண்டு தட்டு, கருணை கிழங்குடா, தோலை உரியடா, தொண்டையில வையடா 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 என்று பாடியபடி நாங்கள் ஆடிய கபடி பார்வையாளரையும் மகிழ்ச்சிப்படுத்தியது. பாடலோடு ஆடல் தெரியும், பாடலோடு விளையாட்டு எங்களுக்கு புதிய அனுபவமாக இருந்தது. பிற்பகலில் நான் பல்லாங்குழி ஆடினேன். என் சிந்தனையை சிதறாமல் வளர்க்கும் ஆற்றல் மிகு விளையாட்டு அது. இருப்பவரிடம் இருந்து இல்லாதவருக்கு கொடுக்கும் நற்பண்பை உணர்த்துகிறது. தாய விளையாட்டில் என் கண்கள் தாயத்தின் மீதே இருந்தன. விழும் புள்ளிகளின் எண்ணிக்கைக்கு ஏற்ப ஏறுவதும் இறங்குவதுமாய் அப்பப்பா என் ஆர்வத்தை தூண்டியது. ஏற்றத்திற்கான நல்ல வழிகளையும் இரக்கத்திற்கான தீய வழிகளையும் தெரிந்து கொண்டேன். வாழ்வின் அவசியமான ஒழுக்கத்தை அறிந்து கொள்ளும் சரியான விளையாட்டு அது.
கல்லாட்டம், ஐந்தாங்கல் போன்ற விளையாட்டுகள் சீனா, பர்மா, இலங்கை போன்ற நாடுகளிலும் விளையாடப்படுகின்றன. தூக்கி போட்டு விளையாடும் போது கவன சிதறல் வராமல் ஒருமுகப்படுத்தி வெற்றி பெறுதல் பயிற்சியாகிறது. அடுத்த கல்லில் விரல் படாது எடுத்து ஓடுக ஆடுகையில் அடுத்த கல்லில் விரல் படாது எடுத்து ஆடுகையில் விரலின் பங்கோடு எண்ணமும் சரியாக பங்காற்றுகிறது. கைகளுக்கு வலிமை சேர்க்கிறது. கரும்பு தின்ன கூலியா என்று சொல்வார்களே, அதுபோல எனக்கு விருப்பமான விளையாட்டுகளை எல்லாம் ஆசை தீர விளையாடினேன். அந்த நாள் முழுவதும் சோலையில் சுற்றும் தேனி போல மகிழ்வுடன் விளையாடினேன். என்னோடு நீ இல்லாதது மட்டும் சிறு வருத்தம். நீயும் உன் பள்ளியில் கொண்டாடப் போகும் இது போன்ற விழாவில் கலந்து கொண்டு இன்புற வேண்டும். நம் பாரம்பரிய விளையாட்டுகள் பெருமையின் அடையாளம் மட்டுமன்று, நன்மையின் விளைநிலமும் ஆகும். இக்கடிதம் குறித்து உன் பதிலை ஆவலோடு எதிர்பார்க்கிறேன். என்றும் அன்புடன் குரல் செல்வி. உரைமேல் முகவரி: தி இளவேனில், எண் இரண்டு கீழ் பத்து, கீழமாசி வீதி, மதுரை. அதாவது இந்த பாடத்துல குரல் செல்வி இளவேனில்னு ஒரு ஒரு ஃப்ரெண்டுக்கு லெட்டர் போடுறா. அவ அந்த லெட்டர்ல என்ன எழுதுறா அப்படின்னு பார்த்தோன்னா, நம்ம குரல் செல்விக்கு அவங்க ஸ்கூல்ல ஸ்போர்ட்ஸ் டே கண்டக்ட் பண்றாங்க. அதாவது இன்டோர் கேம்ஸ், அவுட்டோர் கேம்ஸ்லாம் கண்டக்ட் பண்றாங்க. அதுல வந்து அவ என்னென்ன கேம்ஸ் விளையாடினா, என்னென்ன விளையாட்டுகள்ல ஆர்வமா கலந்துக்கிட்டா அப்படின்னு தன்னோட தோழி இளவேனிலுக்கு கடிதமா எழுதுறா. அவளுக்கு பிடிச்ச விளையாட்டு என்னன்னு சொல்றான்னு பாத்தீங்கன்னா பாண்டி ஆட்டம். பாண்டி ஆட்டம்னா இதுதான். பாண்டி ஆட்டம் வந்து ஒருமுகப்படுத்தும். ஒத்த காலில் குதிப்போம்ல, நொண்டின்னு சொல்லுவாங்க, பாண்டின்னு சொல்லுவாங்க. இதுல ஒத்த காலை தூக்கிட்டு ஒத்த காலில் அடுத்தடுத்து தாவி தாவி குதிச்சு குதிச்சு போகணும். இப்படி குதிச்சு போறதுனால என்ன நன்மைனா, நம்ம வந்து நம்மளோட பாடி வலிமையாகும். அதாவது நம்ம கால்கள், நம்ம இடுப்பு பகுதியெலாம் வலிமையாகும். ஒத்த காலில் குதிக்கிறதுனால ஃபுல் கான்சன்ட்ரேஷனோட குதிக்கணும். அதனால நம்ம எண்ணம் ஒருமுகப்படும், நம்ம சிந்தனைகள் ஒருமுகப்படும். நம்ம அந்த விளையாட்டுல மட்டும்தான் கான்சன்ட்ரேஷன் பண்ணுவோம். மற்ற இடங்கள்லாம் நம்ம எண்ண சிதறல் ஏற்படாது. இது இந்த விளையாட்டு உடலை மட்டும் இல்லை, மன வலிமைக்கும் எண்ணம் சிதறாமல் ஒருமுகப்படுத்துவதற்கும் ரொம்ப உதவியா இருக்கும். அடுத்து அவ சொன்ன விஷயம் கபடி விளையாடுறது. கபடி வந்து சடுகுடு சடுகுடு சடுகுடுன்னு சொல்லிக்கிட்டே போகணும். அந்த பாட்டை நிறுத்திட்டோன்னா நம்ம அவுட்டு. இந்த மாதிரி கபடி விளையாடும் போது பாட்டு பாடிக்கிட்டே பாட்டு பாடிக்கிட்டே நம்ம டான்ஸ் ஆடலாம். ஆனால் பாட்டு பாடிக்கிட்டே விளையாடுற ஒரே விளையாட்டு கபடி தான். நம்ம வந்து கபடி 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 சடுகுடு சடுகுடு சடுகுடுன்னு இது ரெண்டுத்துல ஏதாவது ஒன்று சொல்லிட்டு விளையாடிக்கிட்டே போகணும். அடுத்து அவ சொன்னது பார்த்தீங்கன்னா தாயம். உங்களுக்கே தெரியும், தாய விளையாட்டு வந்து பரமபதம். அந்த தாய விளையாட்டுல தாயம் போட்டா நம்ம வந்து வின் பண்ணலாம். நிறைய தாயம் போட்டா வின் பண்ணலாம். நம்ம அந்த இந்த இங்க இருக்கும் பாருங்க, இந்த பரமபதம் வீட்டுல எல்லார் வீட்லயும் இருந்திருக்கும் தாயக்கட்டை. இதோ பாருங்க, இந்த தாயக்கட்டையில எத்தனை எண்ணிக்கை வருதோ அத்தனை எண்ணிக்கையை அந்த தாய பரமபதம் பேப்பர்ல நம்ம மாத்தி வச்சுக்கிட்டே போவோம். அப்படி வச்சுக்கிட்டே போகும்போது நமக்கு நம்மளோட என்னோட கடைசி கட்டத்துல ஏணி வந்ததுன்னா ஏறுவோம், இல்லை பெரிய பாம்பு வந்ததுன்னா அந்த பாம்பு நம்மளை கீழே இறக்கி விட்டுரும். இந்த விளையாட்டு விளையாடும் போது குழந்தைகளுக்கு என்ன தோணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஏற்றமும் இரக்கமும் வாழ்க்கை வாழ்க்கையில சகஜம். எப்படியோ அந்த கடைசி பகுதியை அடைஞ்சி நிறைய தாயங்களை போட்டாதான் நம்ம பரமபதத்துல ஜெயிக்கவே முடியும். இந்த பரமபதம் விளையாட்டு குழந்தைங்க விளையாடும் போது எல்லாரும் சரிசமம் தான். வாழ்க்கையில ஏறுறதும் இறங்குறதும் தோல்வியும் வெற்றியும் சமமானது தான். இந்த விளையாட்டு பார்த்தீங்கன்னா பல்லாங்குழி. இந்த விளையாட்டை என்ன சொல்லுவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இருக்கிறவங்க கிட்ட இருந்து எடுத்து இல்லாதவங்களுக்கு கொடுக்கறது. அதாவது எல்லா குழிகளிலையும் சமமா அந்த பேர்ல்ஸ், அதாவது நாங்க சின்ன வயசுலாம் அந்த சீத்தாப்பழ கொட்டை, புளிக்கொட்டை இதெல்லாம் வச்சு விளையாடுவோம். இப்போ அதுக்குன்னு மணிலாம் வந்துருச்சு. அந்த மணியெல்லாம் வச்சு இந்த பல்லாங்குழியை விளையாடுவாங்க. இந்த விளையாட்டு நமக்கு என்ன உணர்த்தோம்னா, எல்லா கட்டங்களும் சரிசமந்தான். இருக்கிறவங்க கிட்ட இருந்து எடுத்து இல்லாதவங்களுக்கு கொடுக்கறது, எல்லாரையும் சமமா நடத்துறத இந்த விளையாட்டு நமக்கு சொல்லி கொடுக்கும். ஐந்தங்கல். ஐந்தாங்கல்னா உங்களுக்கு தெரியும், ஒரு கல்லை அஞ்சு கல்லை வந்து பெருசு, அதுக்கு சின்னது, அதுக்கு சின்னது, அதுக்கு சின்னதுன்னு அடுக்கி வச்சிருவாங்க. ஒரு பாலை கொண்டு அந்த கல்களை கலைச்சி விடுவாங்க. ஆப்போசிட் டீம் எப்படியோ அந்த பால் அடி வாங்காம அந்த கல்லை அஞ்சு கல்லையும் அடக்கி வச்சிடணும். அது என்ன ஆகும்னா ரொம்ப சந்தோஷமா விளையாடலாம். சின்ன பால் தான் அடிப்பாங்க, அதனால ஒன்றும் வலியும் இருக்காது, ரொம்ப ஹாப்பியாக இருக்கும். யாரு அவங்க வந்து பார்க்கறதுக்குள்ள நம்ம ஃபாஸ்ட்னஸ், அதாவது நம்ம சட்டுன்னு இருக்கிறோம்ல, நம்ம உடம்பும் மனசும் சட்டுன்னு செயல்படுற ஒரு திறனை வந்து நம்ம ஐந்தாம் கல் வளர்க்கும். ஏன்னா அவங்க பார்க்கறதுக்கு முன்னாடி அந்த கல்லை எடுத்துன்னு போய் வச்சிடணும். எத்தனை தடைகள் வந்தாலும் அதை தாண்டி அந்த கல்லை அடக்கிடணும். இந்த மாதிரி விஷயங்கள்லாம் செய்யும் போது நம்ம மனசுக்கும் உணர்வு உள்ளத்துக்கும் உடலுக்கும் ரொம்ப புத்துணர்ச்சியா இருக்கும். இந்த மாதிரி நிறைய விளையாட்டுகளை நம்ம குரல் செல்வி நான் அவங்க பள்ளியில இருந்த ஒரு விளையாட்டு போட்டியில விளையாடி இருக்கா. ஸோ அந்தந்த விளையாட்டுகளை பத்தின பெருமையையும் அவங்க ஃப்ரெண்டு தோழியான இளவேனிலுக்கு அவ வந்து கடிதமா எழுதியிருக்கா. இந்த கடிதத்தை வாசிங்க. இந்த கடிதத்தை வாசிக்கும் போதே உங்களுக்கு அவ எவ்வளோ ஹாப்பியா விளையாடி இருக்கா அவங்க ஸ்கூல்லன்னு உங்களுக்கு தெரிஞ்சிடும். வாங்க புக் பேக் எக்ஸசைஸ் போகலாம். சரியான சொல்லை தெரிவு செய்து எழுதுவோமா? நற்பண்பு. இச்சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது நன்மை கூட்டல் பண்பு. நற்பண்பு இச்சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது நன்மை கூட்டல் பண்பு. பின்வருவனவற்றுள் எது உள்ளரங்க விளையாட்டு இல்லை? தாயம், பல்லாங்குழி, ஐந்தாங்கல், கபடி. கபடி வந்து உள்ளரங்குல விளையாட முடியாது. வெளியே கிரவுண்ட்ல நல்லா கோடுலாம் போட்டு நல்லா ஸ்பேசியஸான ஸ்பேஸ்ல தான் விளையாட முடியும். ஸோ கபடி. பாரம்பரியம் இச்சொல்லுக்குரிய பொருளை தராத சொல். அதாவது இந்த சொல்லுக்குரிய பொருள் தராத சொல் என்னன்னா தொன்று தொட்டு, தலைமுறை, பரம்பரை. இதெல்லாம் பாரம்பரியம் தொடர்பானது. அண்மை காலம், அண்மை காலம் மட்டும்தான் பாரம்பரிய தொடர்பு இல்லாதது. ஓகேவா குட்டீஸ், நோட் பண்ணிக்கோங்க. நான் ஒரு நிமிஷம் நிறுத்துறேன். வீடியோவை ஸ்டாப் பண்ணிட்டு கூட பொறுமையா நோட் பண்ணிக்கோங்க. ஓகே, அடுத்து பார்க்கலாம். உங்களுக்கு பிடித்த விளையாட்டுகளை கட்டத்தில் கண்டறிந்து எழுதுக. உங்களுக்கு பிடித்த விளையாட்டுகளை கட்டத்தில் கண்டறிந்து எழுதுக. என்னென்ன விளையாட்டு இருக்குன்னு சொல்லிட்டு நான் ரவுண்ட் பண்ணியிருக்கேன். இதுல மூணு கட்டம் தான் கொடுத்துருக்காங்க. அதுல உங்களுக்கு என்னென்ன விளையாட்டு பிடிக்கும்ன்றத அதுல பார்த்து எழுதுங்க. சடுகுடு, சா டு கு டு சடுகுடு. பல்லாங்குழி, ப இல் லா இங் கு ழி பல்லாங்குழி. அம்மானை, அ இம் மா நை அம்மானை. பம்பரம், ப இம் ப ர இம் பம்பரம். தாயம், தா யா இம் தாயம். ஆடுபுலி, ஆ டு பு லி ஆடுபுலி. ஐந்தாங்கல், ஐ இன் தா இங் கா இல் ஐந்தாங்கல். கிட்டிப்புல், கி இ டி இப் பு இல் கிட்டிப்புல். காயா பழமா, கா யா ப ழ மா. எல்லாத்தையும் நோட் பண்ணியிருக்கேன். இதில் மூணு டேஷ் தான் கொடுத்துருக்காங்க. அதில் உங்களுக்கு என்னென்ன விளையாட்டு பிடிக்குமோ அதை எடுத்து நீங்கள் தாராளமாக எழுதிக்கலாம். பொறுமையாக நோட் பண்ணுங்கள். நான் ஒரு நிமிஷம் நிறுத்துகிறேன். வீடியோவை பாஸ் பண்ணிட்டு கூட நோட் பண்ணிக்கோங்க. ஓகேவா குட்டீஸ், நெக்ஸ்ட்டுக்கு போகலாமா? இங்கே பாருங்க, உரைநடை பகுதி படித்து வினாக்களுக்கு விடையளிக்க. சரிங்களா? உரைநடை பகுதியை படித்து வினாக்களுக்கு விடை அளிக்க.
விளையாட்டும் பொழுதுபோக்கும் ஓரினத்தின் பண்பாட்டு வரலாற்றில் குறிப்பிடத்தக்க இடம் பெறுவன பெறுவன. விளையாட்டும் பொழுதுபோக்கும் ஓரிடத்தின் ஓரினத்தின் பண்பாட்டு வரலாற்றில் குறிப்பிடத்தக்க இடம் பெறுவன. சங்க காலத்தில் இளையவரும் முதியவரும் பல வகையான விளையாட்டுகளிலும் பொழுதுபோக்குகளிலும் ஈடுபட்டனர். அவற்றுள் ஒன்று ஏறு தழுவுதல். முல்லை நிலத்தில் வாழ்ந்த மக்கள் கூரிய கொம்புகளை உடைய காளைகளை அடக்குவதனை வீர விளையாட்டாக கருதினர். ஓகேவா? இதுக்கான கேள்வி பதில் பதில் மட்டும் கொடுத்துருக்கேன். கேள்வி இங்கிருந்து எடுத்துக்கோங்க, பதிலை நான் சொல்றேன். ஓர் இனத்தின் பண்பாட்டு வரலாற்றில் குறிப்பிடப்படுவன எவை? விளையாட்டும் பொழுதுபோக்கும் ஓரினத்தின் பண்பாட்டு வரலாற்றில் குறிப்பிடப்படுவன. இது விடைகள் மட்டும்தான், கேள்வி அங்க இருக்கு, இதுக்கான விடைகள் மட்டும்தான் இங்க எழுதியிருக்கேன். ஓகே. ஏறு தழுவுதல் என்றால் என்ன? கூரிய கொம்புகளை உடைய காளைகளை அடக்குவதனை ஏறு தழுவுதல் எனப்படும். கூரிய கொம்புகளை உடைய காளைகளை அடக்குவதனை ஏறு தழுவுதல் எனப்படும். நோட் பண்ணிட்டீங்களா? அடக்குவதை ஏறு தழுவுதல் எனப்படும். உரைப்பகுதியில் மூன்றாவது கேள்வி, உரைப்பகுதியில் இடம்பெற்றுள்ள எதிர் சொற்களை எழுதுக. இளையரும் முதியரும். இளையரும் முதியரும். திரும்ப சொல்றேன், இது விடை மட்டும்தான், கேள்வி நீங்க புக்ல இருந்து எடுத்துக்கணும். நாலாவது, ஏறு தழுவுதல் எந்த நிலத்துடன் தொடர்புடையது? ஏறு தழுவுதல் எந்த நிலத்துடன் தொடர்புடையது? ஏறு தழுவுதல் முல்லை நிலத்துடன் தொடர்புடையது. ஏறு தழுவுதல் முல்லை நிலத்துடன் தொடர்புடையது. நிரப்புக. ஏறு தழுவுதல் என்பது டேஷ் விளையாட்டு, வெளியரங்க விளையாட்டு. ஏறு தழுவுதல் என்பது டேஷ் விளையாட்டு, வெளியரங்க விளையாட்டு. கேள்விகள் நான் எழுதல, இது கேள்விகள், நான் பதில் மட்டும்தான் எழுதியிருக்கேன். முதல் கேள்விக்கான பதில், இரண்டாவது கேள்விக்கான விடை, மூன்றாவது கேள்விக்கான விடை, நான்காவது கேள்விக்கான விடை. வீடியோவை பாஸ் பண்ணிட்டு கூட பொறுமையா எழுதுங்க. இது விடைகள், நான் விடைகள் மட்டும்தான் எழுதியிருக்கேன். கேள்விகள் நீங்க புக்ல இருந்து எடுத்துக்கணும்.
ஓகே குட்டீஸ், உங்களுக்கு இந்த லெசன் புரிஞ்சிருக்கும்னு நம்புகிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இது யாருக்கெல்லாம் யூஸ்ஃபுல்லாக இருக்குமோ அவங்களுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. இந்த வீடியோட ரைட் சைட் கார்னரில் சப்ஸ்கிரிப்ஷன் பட்டன் கொடுத்துருப்பேன், அதை கிளிக் பண்ணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. மொபைலில் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் ஆப்ஷனுக்கே போய் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஓகே குட்டீஸ், அடுத்த வீடியோவில் அடுத்த லெசனோடு உங்களை வந்து பார்க்குறேன். பாய் குட்டீஸ்.